அனைவருக்கும் மலை வணக்கம் முதல் மருந்துகிட்ட தேங்க்ஸ் இனிமேல் எழுத்து கிடையாது இமேஜ் தான் அப்படின்னு அவர் சொல்லிட்டாரு இனிமேல் நல்ல எதிர்காலம் எனக்கு எழுத்து இல்லைன்னா இமேஜ் வரவே முடியாது அதான் என் கருத்து நான் பேச வேண்டியது மருந்து பேச எங்கே போனாலும் நான் எனக்கு முன்னாடியே மருந்து அனுப்பிச்சிடுவேன் அவர் பேசி போச்சுட்டு வரேன் எனக்கு அவ்வளோவா மேடியை பேச்சு வராது கொஞ்சம் பெட்டர் இருக்கும் நான் சினிமாவை அவ்வளோவா நான் படித்தது கிடையாது பார்த்து தான் எனக்கு தெரிஞ்ச ஒரு சினிமா இதெல்லாம் பண்ண முடியுமா அப்படின்ற ஒரு பெரிய நான் பார்த்ததெல்லாம் லோக்கல் சினிமா தியேட்டரில் பார்த்த சினிமா அதெல்லாம் பார்த்துட்டு ஒரு சினிமா மேலே ஆர்வம் இருந்து இன்ஸ்டியூட்டுக்கு போனவொன்று பார்க்குற படங்கள் ஒவ்வொன்றும் வேறு வேறு மாதிரி இருக்கும் பொழுது இதெல்லாம் சாத்தியமாக நமக்குள்ள ஒரு சடன்னாக ஒரு எழுச்சி வந்து அன்னியிலேருந்து நான் அதற்கு முன் அதற்கு பின் ஆகிட்டேன் நான் சினிமா மேலே மிகப்பெரிய தாக்கம் எனக்குள்ள ஏற்பட்டது ஒவ்வொரு பழங்களும் பார்க்கும் பொழுது திரைப்பட கல்லூரியில் அதெல்லாம் பார்க்க முடியும் அந்த காலக்கட்டத்தில் பூநாத வரும் பார்ப்போம் பிரிண்ட் கூட சுமாராக இருக்கும் இப்போ வந்து பெண் நோக்கி பார்க்கும்பொழுது ஆனால் அதெல்லாம் கைவாக கிடையாது பார்த்து இதெல்லாம் முடியுமா இதெல்லாம் இது அவ்வளோ அவ்வளோ பாதிக்கும் அந்த படங்கள்லாம் என்ன ஒவ்வொரு படம் இன்றைக்கும் நான் சொல்லுவேன் கதை ஃபோர் ஹண்ட்ரட் ப்ளவுஸ் ஆகட்டும் பத்திர பாஞ்சாடி எல்லா படங்களும் சொல்கிறேன் கொடைக்கணக்கான படங்கள் அதை அப்படியே மாற்றி அதுதான் என்னை கொஞ்சம் கொஞ்சமாக படிக்க வச்சுது பெருசாக நான் படிக்க மாட்டேன் இப்போ கூட கொஞ்சம் கொஞ்சமாக என்னை படிக்க வச்சுது காரணம் எனக்கு தெரிஞ்சதெல்லாம் சினிமா தான் ஒளிப்பதிவு தான் ஸோ அது சம்மந்தப்பட்ட எது எனக்கு தேவையோ அது அது புத்தகத்தை இருந்தால் அது படிப்பேன் கதைகள் குடி கதை அது மூலமாக கதைகள் மேலே ஈர்ப்பு காரணம் வந்து சினிமா வந்து ஒரு கதை சொல்லி கான்செப்ட் தானே ப்ளஸ் எங்கள் வீட்லேயே எல்லாரும் நிறைய படிக்கிறவங்க நான் அவ்வளோ கிடையாது மீதி பேர்லாம் பயங்கரமாக படிக்கிறவங்க அந்த பால் எப்பவுமே என்னை சுற்றி இருக்கிறவங்க நல்ல அறிவாளியாக இருக்கு இருக்கிறது தான் நல்லது எனக்கு இப்போ ராபர்ட் மாதிரி ஆனவங்களாம் அவங்களாம் இருக்கும்போது மருது மாதிரி இருக்கவங்களாம் இருக்கும்போது சின்ன வயசுலேஜ் இவங்களும் இருக்கும்போது இவங்க பேசுறது கேட்டுகிட்டே இருப்பேன் காரணம் இவங்களுக்கு எப்படி இவ்வளோ தெரியுது அப்படின்னு பண்ணாங்க கா அந்த காலகட்டம் அப்படி இருந்து நான் பேக்ரவுண்ட் வந்தவன் நான் படி நான் அவ்வளோவா ஸ்கூல்லாம் படித்தது கிடையாது ஆனால் என்னை இழுத்தது ராபோர்டு தனி மனுஷன் தான் நான் இன்றைக்கி என்னவாக இருக்கேன்னு அது ஒரே காரணம் ராபோட்டுன்ற அந்த மாமனிக்கலாம் அவர் அவரோட சொல்லிக் கொடுக்கும் விதம் என்ன ஒரு மாதிரி என்னை மொத்தமாக மொத்தமாக மாத்து விச்சுன்னு ஒளிப்பதிவு எப்படி சொல்லிக் கொடுக்க முடியுன்றது ஒன்று இருக்குல்ல இது வந்து என்னால் சொல்ல முடியல எப்படின்றது அது வேற ஒரு மேஜிக் அது இது இதைப்படி இதப்படி டூ எயிட் அப்படிலாம் கிடையாது வேற ஒன்று ஈர்ப்பு ஈர்ப்பு காந்தி மண்டபத்தை கொண்டு போய் என்னென்னா பண்ணார் அதுதான் அதுக்கப்புறம் செட்டில் உட்காந்து லைட் பண்ணும்போது சொல்லிக் கொடுக்கும்போது வேற ஒரு அணுகுமுறை இதுதான் ஒரு இந்த தான் பண்ணணும் அப்படி இல்லை வேற ஒரு அவர் கொண்டு வரும்போது நாங்க அஞ்சு பேருமே அப்போல்லாம் அஞ்சு ஸ்டூடெண்ட்ஸ் தான் அது எனக்கு ஒரு பைத்தியம் பிடிச்ச மாதிரி ஆயிருச்சு ராத்திரம் வீட்டுக்கு வந்து மீட்டரை வச்சு செத்துல தான் அழைப்பேன் காரணம் அளவுக்கோள் வரும்போதுதான் என்னன்னே புதிய ஆகுது எவ்வளவு அது வந்து ஒரு அப்சஷன் கொளவுது அந்த அளவுக்கு கொண்டு போய் அதுக்குள்ள தள்ளிட்டா என்ன அதனால என்ன என் ராபர்ட்னா எனக்கு லைஃப்ல என்னைக்குமே மிகப்பெரிய என்னை பாதித்த மனிதர் எல்லா விதத்தையும் அவர் தான் எனக்கு ப்ளஸ் அது முடிச்சு அதுக்கப்புறம் சாங்கோவில் உட்காந்து அவங்க அவங்க பேசுவாங்க சினிமா பற்றி இதெல்லாம் தான் நடந்த விஷயங்கள் அதுக்கப்புறம் திருப்பிட கல்லூரிக்கு வந்தப்புறம் அது முடித்து வந்தப்புறம் அது ஒரு வேறு ஒரு இது செடியின் மாதிரி செடியின் புக்கு நான் ஒன்று படிக்கலை படிக்கணும் இப்போ தான் ஆரம்பிக்கணும் நான் ஆனந்த வரும்போது நான் அதை அப்போ ஹைதராபாத் பாம்பே அப்படி வேறு எங்கேயும் எந்த டைம் ப்ளஸ் அப்போ எனக்கு அந்த இது இல்லை எல்லா ஒரு ஊராக போகும்போது அந்த கண்டினியூட்டி இருக்காது இங்கே இருக்கும்போதும் அந்த கண்டினியூட்டி இருக்கும் எனக்கு டச்சே விட்டு போச்சு நேற்று தான் அதை ஆரம்பித்தேன் செழியின் புக்கு படிக்கிறதுக்கு ஆனால் செழியன் பண்ண நல்லா தான் இருக்கும் அது எனக்கு தெரியும் அது ஏன்னு தெரியாது சில பேர் அவரை வச்சுன்னு சொல்லணும் இல்லை எனக்கு அவசர அவச அவசியமே கிடையாது காரணம் சில பேர் நம்ம வந்து நம்ம கூட வரும்போது ஏதோ ஒரு காரணம் இருக்கு அந்த காரணம் நமக்கு தெரியாது யாருக்கும் தெரியாது ஆனால் அது அந்த பயணம்தான் அதை வெளிக்கொண்டு வரும் ரொம்ப பேசவே மாட்டார் ஆனால் நம்மள பேச வச்சுருக்காரு அவர் ஓகே இந்த புக்கை படிச்சுட்டு நான் செய்ய வேண்டாம் பேசுகிறேன் இப்போ பேசக்கூடாது ஏன்னா அது வந்து தெரியும் படம் தெரியும் அந்த அந்த படத்தை பற்றி எனக்கு தெரியும் அவரை பற்றி தெரியும் ஸோ புக்கு எப்படி இருக்குன்றது அது இல்லை இருக்குது அவங்க என்னோட செயலுக்கு என் வாழ்த்துக்கள் நான் நன்றி